mahashivratri சிவபெருமானை போற்றும் ஒரு புனிதமான விரதமாகும். சிவராத்திரி என்ற சொல்லுக்கு சிவனுடைய இரவு என்று பொருள். சிவபெருமான் உலகை காத்தருளும் கடவுளாகவும் அழிக்கும் கடவுளாகவும் போற்றப்படுகிறார். மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் சிவராத்திரி கொண்டாடப்படுகின்றது. மகா சிவராத்திரியின் வரலாறு குறித்து பல புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து அவரை மணந்த நாள் இது என்று சொல்லப்படுகின்றது. சிவபெருமான் ஜோதி பிளம்பாக தோன்றிய நாளை மகா சிவராத்திரியாக கொண்டாடுகின்றார்கள். ஒரு வேடன் தன் குடும்பத்தை காப்பாற்ற விலங்குகளை வேட்டையாடினான். ஒரு நாள் அவன் ஒரு மரத்தின் மீது அமர்ந்து விலங்குகளுக்காக காத்திருந்தான். இருள் சூழ்ந்த போது வேடன் பயந்து மரத்தின் மீது இருந்த வில்வ இலைகளை கீழே போட்டான். அந்த மரம் ஒரு சிவலிங்கத்தின் மீது இருந்தது. அந்த இரவில் வேடன் தூங்காமல் சிவனை நினைத்து கொண்டிருந்தான். இதனால் அவன் செய்த பாவங்கள் நீங்கி முக்தி பெற்றான். சிவராத்திரி அன்று பக்தர்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுகின்றார்கள். சிவராத்திரியில் நான்கு ஜாமங்களிலும் சிவனுக்கு அபிஷேகம், ஆராதனை போன்றவை நடைபெறுகின்றன. பக்தர்கள் சிவனை நினைத்து பக்தி பாடல்களை பாடியும் சிவபுராணம் போன்ற புனித நூல்களை படித்தும் இரவை கழிக்கிறார்கள். சிவராத்திரியின் அன்று விரதம் இருப்பதால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. இந்த நாளில் சிவனை நினைத்து தியானம் செய்தால் மன அமைதி கிடைக்கும். சிவராத்திரி ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த நாளாக கருதப்படுகின்றது.